sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு நல்ல தரமான hf சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு தரமான ரெண்டே பல் போட்டிருக்கிற தலையீத்து சினை மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இந்த கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாங்க. தலையீத்துலேயே நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு கூட சொல்லாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து மாடோட குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணி கூட வாங்கிக்கோங்க. விற்பனை விலை வந்து ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. சேஃபாக இறக்கி கொடுத்தலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.